நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
டாலாம் கழிவு நீர் சுத்திகரிப்பு மையத்தில் தேடும் பணிகள் தொடரும். ஃபாமி ஃபாட்சில். முஹிடினுக்கு ஆதரவு வழங்கவில்லையா? பாஸ் கட்சி மறுப்பு. இந்திய வம்சாவளியாக கருதப்பட்டாலும் தாம் ஒரு முழுமையான மலாய்க்காரர், துன் டாக்டர் மகாதீர் தகவல். தேசிய கூட்டணியின் தலைவர் பதவியிலிருந்து முஹிடின் விலக வேண்டும், புவாட் ஜர்காஷி கருத்து. முகமூடி கும்பலால் பாராங்கத்தியை கொண்டு தாக்கப்பட்ட ஆடவர் பலி, மலாக்கா ஜாசினில் பரபரப்பு.
பந்தாய் டாலாம் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்தில் விஜயலட்சுமியை தேடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதன் மூலம் விரைவில் விஜயலட்சுமியின் நிலை கண்டறியப்படும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை சரிந்து விழுந்த சம்பவத்தில் விஜயலட்சுமி புதையுண்டார். அவர் கழிவுநீர் குழாய்களில் விழுந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதன் அடிப்படையில் அக்குழாய்களில் தேடும் பணி தொடர்கிறது. குறிப்பாக அக்குழாயின் அனைத்து கழிவுகளும் பந்தாய் டாலாம் கழிவுநீர் மையத்திற்கு தான் வந்து சேரும். இதன் அடிப்படையில் கடந்த 5 நாட்களாக இங்கு தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இம்மையம் பந்தாய் டாலாம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளது. இத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இங்கு நடக்கும் பணிகளை பார்வையிட்டேன். இங்குள்ள அதிகாரிகள் எனக்கு முழு விளக்கத்தையும் தந்தனர். இம்மையத்தில் விஜயலட்சுமியை தேடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. விரைவில் விஜயலட்சுமியின் நிலை கண்டறியப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. குறிப்பாக விஜயலட்சுமியை கண்டுபிடிக்கும் வரை தேடும் பணி தொடரும். அதுவரை பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தார் மன வலிமையுடன் இருக்க வேண்டும் என அமைச்சர் ஃபாமி கூறினார்.
தேச நிந்தனை வழக்கை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிதின் யாசினுக்கு பாஸ் கட்சி ஆதரவு வழங்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கு அக்கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது.
நிந்தனை வழக்கு தொடர்பாக குவாமுசாங் நீதிமன்றத்திற்கு பாஸ் கட்சியை சேர்ந்த எந்த ஒரு தலைவர்களும் அங்கு வராதது முஹிடின் யாசினுக்கு பாஸ் கட்சி ஆதரவு வழங்குகிறதா இல்லையா என்று மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியது. இந்நிலையில் பெர்சத்து கட்சியின் தலைவரும் தேசிய கூட்டணியின் தலைவருமான முஹிடினுக்கு பாஸ் கட்சி வற்றாத ஆதரவினை வழங்கி வருவதாக அக்கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் துவான் மான் கூறினார். பாஸ் கட்சிக்கு எதிராக வெளியாகியுள்ள செய்திகள் அனைத்தும் வருத்தமளிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் தேசிய கூட்டணிகள் உள்ள கட்சிகளை பிளவுபடுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுவதாக அவர் தெளிவுபடுத்தினார். முன்னதாக நிந்தனை வழக்கு தொடர்பாக முஹிடின் யாசினுக்கு பாஸ் ஆதரவு வழங்க நீதிமன்றம் வரவில்லை என்று செய்திகள் வெளியாகின.
தமது வம்சாவளியில் இந்திய குருதி கலக்கப்பட்டாலும் தாம் முழுமத்துவம் நிறைந்த ஒரு மலாய்க்காரர். இதனை சொல்வதற்கு தமக்கு வெட்கமில்லை என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
மலேசிய கூட்டரசு அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் தாம் ஒரு மலாய்க்காரர் என்று அவர் குறிப்பிட்டார். எனது வம்சாவளியில் இந்திய சார்ந்த குருதியோ தாக்கமோ இருக்கலாம், இருந்தபோதும் தாம் ஒரு மலாய்க்காரராகவே இருக்கிறேன். எங்கே சென்றாலும் அங்குள்ள மக்கள் தம்மை நம்மவர்கள்தான் என்று கூறிக்கொள்கின்றனர். இதனை தாம் வெளியில் சொல்ல வெட்கப்படவில்லை என்று மகாதீர் சொன்னார். மகாதீர் அண்ணா லெலாக்கி இஸ்கண்டார் குட்டி என்று ஜாகித் ஹமிடி மகாதீரை வர்ணித்த நிலையில் அவருக்கு எதிராக கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கினை மகாதீர் தொடுத்துள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி ஜாகித் ஹமிடி இந்த பெயரை பயன்படுத்தி மகாதீரை விமர்சனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமது தந்தையின் பெயர் முகமது பின் இஸ்கண்டார் எனவும் அவர் ஒரு மலாய்க்காரர் எனவும் மகாதீர் குறிப்பிட்டார். இருந்தும் தமது பாட்டன்மார்கள் இந்தியா கேரளாவைச் சேர்ந்தவர்களா இல்லையா என்பது குறித்து எந்த குறிப்புகளும் இல்லை என்று அவர் சொன்னார்.
ஆட்சியாளர்களை பற்றி அவதூறாக பேசியது தொடர்பாக தான்ஸ்ரீ முஹிதீன் யாசினுக்கு எதிராக இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக தான்ஸ்ரீ முஹிதீன் யாசின் தேசிய கூட்டணியின் தலைவர் பொறுப்பிலிருந்தும் பெர்சத்து கட்சியின் தலைவர் பதவியிலிருந்தும் விலக வேண்டும் என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் புவாட் ஜர்காசி கேட்டுக்கொண்டார்.
முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் 2018ஆம் ஆண்டு தேசிய முன்னணி தோல்வியடைந்த போது தேசிய முன்னணி தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினார். அதே போன்று தான்ஸ்ரீ முஹிடினும் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் நிந்தனை சட்டம் மட்டுமில்லாமல் அதிகார துஷ்பிரயோகம் குற்றத்தையும் எதிர்நோக்கியுள்ளார். இதனால் அவர் உடனடியாக அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலக வேண்டும் என்று புவாட் கேட்டுக்கொண்டார்.
பாராங்கத்தியை கொண்டு முகமூடி கும்பலால் ஆடவர் பயங்கரமாக வெட்டி கொல்லப்பட்டார். மலாக்கா மாநிலத்தின் ஜாசின் பகுதியில் நிகழ்ந்த இந்த பயங்கர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜாசின் தாமன் ரிம் அருகே முடித்திருத்தும் கடையின் முன் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவரை அக்கும்பல் விடாமல் விரட்டி சென்றதால் அப்பகுதி பரபரப்பானது. பாதிக்கப்பட்ட நபரின் தம்பி என்று கருதப்படும் ஆடவரின் காரும் முகமூடி கும்பலால் உடைக்கப்பட்டது. பிறகு ஜாசின் போலீஸ் தலைமையகம் வரை காரை அழைத்து சென்று நடந்தவை குறித்து அவர் போலீஸ் புகார் அளித்தார். இந்நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் 21, 22 மற்றும் 31 வயதுடைய 3 ஆடவர்களையும் ஜாசின் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்தனர். இன்னும் சில சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வருகின்றனர். வெட்டுக்காயத்திற்கு இலக்கான நபர் நேற்றிரவு 10 மணியளவில் காலமானார் என்று காவல்துறை தரப்பு தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.